இன்று மார்கழி மூன்றாம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆ. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்தனா ஓங்கி காலால் தூக்கி உலகை அள அளந்த பெருமாளின் புகழ் பாடி நாங்கள் நாம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். நாம் நம் பாவைக்கு நம்முடைய நோன்பிற்கு சாற்றி அதன் காரணமாக நீராடினால், அதன் காரணமாக நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி தீங்கு இல்லாமல் தடை இல்லாமல் நாடெல்லாம் நாடெங்கும் திங்கள் மாதம் தோறும் மும்மாரி பெய்து, மும்மாறினா மூன்று முறை மழை பெய்து, ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள, ஓங்கி ஓங்கு பெரும் சென்னல் ஓங்கி வளர்ந்து நிற்குமாம் நெற்கதிர்கள், ஊடு கயலுகள அதன் ஊடே கயலுகள மீன்கள் விளையாட, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, குவளை மலரின் தளிரில் பொறிவண்டு வண்டு கண் படுப்ப கண் உறங்க, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, தேங்காதே தயங்காதே புக்கிருந்து உள்ளிருந்து சீர்த்த முளை பற்றி முலை அந்த பசுவின் மடுவை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அந்த பசுவின் மடி மடியை பற்றினாலே வாங்க, அதை வாங்க, மடுவை பற்றி வாங்க குடம் நிறைக்குமாம் அந்த பசுக்கள், அவை வள்ளல்களாம். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காமல் இருக்கும் செல்வம் நிறைந்து இருக்கும் எம்பாவாய் என்று பாடியிருக்கிறார். மிகவும் அழகான பொருள் அல்லவா? நாமும் தினமும் ஒரு பாசுரம் பாடி கண்ணனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.